ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பருப்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பு சாப்பிட எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பாதாமை எப்படி எந்த அளவு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். பாதாமில் பல வகையான நன்மைகள் இருக்குது. நம்மளுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் மிக சிறந்த முறையில் போக்கக்கூடிய தன்மை இந்த பாதாமில் இருக்குதுங்க. அதுக்காக நிறைய பாதாம் எடுத்து சாப்பிடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. டெய்லியும் ஒரு நாலு பாதாம் பருப்பை சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலிருந்து வயது முதிர்வு வரை எல்லா பிரச்சனைகளுக்கும் சிறந்த மருந்தாக இந்த பாதாம் இருக்குதுங்க. நாலு பாதாம் பருப்பை சாப்பிட்டாலே போதுங்க. இந்த பாதாமையும் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா இந்த பாதாமை அப்படியே சாப்பிடக்கூடாதுங்க. இதை வந்து நல்லா ஊற வச்சு தான் சாப்பிடணும். அப்படி தான் அப்போ தான் வந்து ஊட்டச்சத்துக்கள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். இதை தோலோடு சாப்பிடும்போதும் முழுவதுமாக நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்காதுங்க. நாலு பாதாம் பருப்பை தண்ணியில் முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் பாதாம் பருப்பை அந்த மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு பருப்பு மட்டும் சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா அந்த தோலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைட்டிக் ஆசிட் வந்து நிறைய இருக்குதுங்க. அது வந்து பாதாமில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உடல் உறிஞ்சுவதை தடுக்கும். குறிப்பாக துத்தநாகம் மற்றும் இரும்பு சத்து வந்து நம்ம உடல் உறிஞ்சுவதை முழுமையாக தடுத்துருங்க. அந்த தன்மை இந்த ஃபைட்டிக் ஆசிட்டில் இருக்குது. தண்ணியில் ஊற வைக்கும்போது ஓரளவுக்கு அந்த ஃபைட்டிக் ஆசிட் போயிடும். அப்புறம் அந்த தோலை உரிச்சிட்டிங்க அப்படின்னா முழுவதுமாக அது வந்து போயிருங்க. அதனால் அதில் இருக்கக்கூடிய மற்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே முழுவதுமாக நமக்கு அப்படியே கிடச்சிரும். ஊற வச்ச பாதாமை தோல் உரித்து சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல உங்கள் உடலில் சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேலையை செய்யக்கூடியது ஊற வச்ச பாதாம்ங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரத்தத்தில் கலந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை ரொம்ப சீக்கிரமாக வந்து குறைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. இந்த ஊற வச்ச பாதாமை வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உடல் பருமனையும் அளவுக்கு அதிகமாக ஆக விடாமல் பாதுகாத்து கொள்ளும் இந்த பாதாம் பருப்புங்க. அதை போல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆசை அப்படின்னா எப்போவுமே இளமையாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன வயசுலேயே முகத்தில் சுருக்கங்கள் வந்து வந்துடும். இந்த முக சுருக்கத்தை போக்குறதுக்கு டெய்லியும் ஒரு நாலு பாதாம் பருப்பை சாப்பிட்டாலே போதுங்க. ஏன் அப்படின்னா பாதாம் பருப்பில் விட்டமின் இ சத்து அப்புறம் மெக்னீசியம் சத்து சத்து இதில் வந்து இருக்குது. இது முகத்தில் சுரக் சுருக்கம் வர விடாமல் தடுக்குங்க. எப்போதுமே இளமையாக முகத்தை புத்துணர்ச்சியோடு வச்சுக்கணும். அடுத்து ஆரோக்கியமான இதயம் இருந்துச்சுனாலே நமக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோய்கள் வந்து கட்டுப்பட்டுரும். நீங்கள் டெய்லியும் ஒரு நாலு பாதாம் பருப்பை ஊற வச்சு சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. அந்த பாதாமில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், காப்பர் மற்றும் டைட்டிக் ஃபைபர் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இரத்த நாளங்களில் சீரான இரத்த ஓட்டத்தை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
அதனால் இதய நோயான மாரடைப்புலேருந்து நம்ம தப்பிக்கலாம். குறிப்பாக நம்ம ரத்த நாளங்களில் அடைப்பு உண்டாகும் போது தான் மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி நோய்கள் வரும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த பாதாம் பருப்பில் இருக்குதுங்க. அடுத்து இன்றைக்கி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா உடல் பருமன் தாங்க. உடல் பருமனை குறைக்க நினைக்கிறவங்களுக்கான ஈஸியான மெத்தடுன்னு கூட சொல்லலாம். டெய்லியும் ஒரு நாலு பாதாம் பருப்பை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டு வந்தாலே போதுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அதில் ரொம்ப கம்மியான கார்போஹைட்ரேட் இருக்குது. நாலு பாதாம் பருப்பை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும், உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் எப்போதுமே வந்து எல்லாமே கரைஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் பாதாமில் டைட்ரிக் ஃபைபர் வந்து இருக்கிறதுனால நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளையும் உடனுக்குடனே செரிமானம் ஆக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் படிவதையும் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பாதாமில் இருக்குதுங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இந்த பாதாம் பருப்பை வந்து நீங்கள் டெய்லியும் சாப்பிடலாம், நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. எப்போதுமே உடல் சோர்வாக இருந்தது அப்படின்னா அந்த பாதாம் பருப்பை சாப்பிடும்போது நல்லா சுறுசுறுப்பாவீங்க. டெய்லியும் காலையில் ஊற வச்ச பாதாமை சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் மூளை வந்து சுறுசுறுப்பாக செயல்படும். இந்த பாதாமில் விட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது. இது மூளை செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய இது. அதனால் வந்து நீங்கள் இதை சாப்பிட்றதுனால எப்போதுமே சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாகவும் இருப்பீங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. அடுத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மன வருத்தம் தரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா முடி கொட்டுதல். ரெண்டு பேருக்குமே வந்து முடி கொட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் சிலருக்கு முடி அதிகமாக கொட்டும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பாதாம் பருப்பை டெய்லியும் சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய மல்டி விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் வந்து அந்த முடி முடியை வந்து வலுவோடு வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. முடி வளர்ச்சியை தூண்டி நல்ல பொலிவையும் அடர்த்தியும் தரக்கூடியது இந்த பாதாம் பருப்புங்க. பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா முடி வளர்ச்சியை தூண்டிவிடும். அப்புறம் செரிமான பிரச்சனை, வாய் துர்நாற்றம், வய வயிற்றுல வந்து பிரச்சனை உள்ளவங்க அந்த பாதாமை சாப்பிட்டீங்க அப்படின்னா சரியாயிருங்க. டெய்லியும் ஒரு நாலு பாதாம் பருப்பு சாப்பிட்டாலே போதும். இது பெண்களுக்கு ரொம்பவே நன்மை செய்யக்கூடியது. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை அந்த பாதாமில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு அற்புதம் செய்யக்கூடியது இந்த பாதாம் பருப்பு. ஆண்மை சக்தி அதிகரிக்கும். ஆண்மை குறைபாடு, விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, மலட்டுத்தன்மை குறைபாடு போன்ற பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் டெய்லியும் ஒரு நாலு பாதாம் பருப்பை நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. தாது விருத்தி வந்து உண்டு பண்ணும். விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு ஆயுசுக்கும் ஆண்மை குறைபாடு பிரச்சனை வராது. நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு நீங்கள் டெய்லியும் ஒரு நாலு பாதாமை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதுக்கு நீங்கள் காலையில் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு பாதாம் பருப்பை நல்லா ஊற வச்சுருங்க. அப்புறமா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை உரித்து தோலை உரிச்சிட்டு சாப்பிடுங்க, நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.